ஸ்டாலின் பேசுறாரு, போன இடத்துல பேசுறாரு, உரிமை தொகை கொடுத்தோம் கொடுத்தங்கிறாரு. அவர் கொடுக்கல, கொடுக்க வச்சோம் அண்ணா திமுக. அவர் அறிவிப்பு மட்டும் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அறிவிப்பு கொடுத்தார். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லா குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார். ஆனா இருபத்தி எட்டு மாதம் கொடுக்கல. போராடணும். பிரதான எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றல. மக்கள்கிட்ட ஏமாற்றி வாக்குகளை பெற்றுட்டீங்க, வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிட்டீங்க, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இருபத்தி எட்டு மாத காலம் அழுத்தம் கொடுத்தோம். அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசி வந்தோம். வேற வழி இல்லாம நெருக்கடி தாங்காம தான் அந்த மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்தார். அண்மையில இப்ப ஒரு மாசத்துக்கு முந்தி மீண்டும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். மேலும் முப்பது லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி கொடுப்புன்னு சொல்றார். ஏன் முதல்ல விதியை தளர்த்தி கொடுத்திருக்கலாம்ல? ஏற்கனவே இருபத்தி எட்டு மாதம் அவங்களுக்கு கிடைக்கல, ஆயிரம் ரூபாய் கிடைக்கல, முப்பத்தி ரெண்டு மாதம் தான் கிடைக்கிறது. இப்போ இன்னும் ஏழு மாசம் தான் இருக்குது பாக்கி. ஐம்பத்தி மூணு மாத காலம் இந்த ஆட்சி நிறைவேற்ற நிறைவடைந்து விட்டது. இன்னும் ஏழு மாசம் அப்படின்னா மக்களை எப்படி ஏமாற்றுறாங்க பாருங்க. விதிகளை தளர்த்தி இப்ப கொடுப்பாங்களாம். ஏன் அப்போ விதிகளை தளர்த்தி கொடுத்திருந்தா இந்த மக்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு முப்பத்தி ரெண்டு மாதத்துக்கு. ஆனா அந்த நோக்கமெல்லாம் அவருக்கு கிடையாது. இந்த ஏழை குடும்ப தலைவிக்கு கொடுப்பது நோக்கம் இல்ல, இவருடைய வாக்குகளை அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பெற வேண்டும். இந்த முப்பது லட்சம் குடும்பத்தில் இருக்கிற வாக்குகளை திமுக அறுவடை பண்ண வேண்டும். அதற்காக மேலும் முப்பது லட்சம் பேருக்கு விதியை தலைக்கு தளர்த்தி குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் அது முழுமையா கிடைக்கல. ஆக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதிலே திரு ஸ்டாலினுக்கு நிகராக எவரும் கிடையாது. எல்லாம் அழகா போய் பேசுவார். இப்ப கூட பாருங்க, இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தேன், இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு போனா பயனாளின்னு சொல்லணுமா, பேஷண்ட்னு சொல்லக்கூடாது, என்ன பயனாளின்னு. ஏங்க பேர் வைக்கிறதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாம்? வேணுமென்ன திட்டமிட்டு ஏதாவது ஒரு பேர் நல்ல வேலைக்கு தயவு செய்து ஸ்டாலின் அவர்களே ஒரு பெயரை மட்டும் மாத்திராதீங்க, ரெண்டு பேரை மாத்திராதீங்க, அப்பா அம்மா பெயரை மாத்திராதீங்க, அதையும் மாத்திடுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பேர் மாத்திர வேலை, பேர் வைக்கிற வேலை ரெண்டு தான் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகி நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்னு பேர் வைப்பாரு, இல்லது பேரை எடுப்பார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஆக போட்டோ ஷூட் தினம் பத்திரிகையில் வரும், அந்த தொலைக்காட்சியில் வரும், அதோட அந்த பேர் வைப்பார், அதோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு நாளைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பாலம் திறக்கிறார். தமிழ்நாட்டிலேயே பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள உயர்மட்ட பாலம் அண்ணா திமுக ஆட்சியில அடிக்கல் நாட்டப்பட்டு சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் அந்த பாலம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டு முதற்கட்ட பணி நிறைவு பெற்று ஒப்பந்தம் விடப்பட்டு பணிகள் ஐம்பத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. பிறகு ஆட்சி மாற்றம், ஒன்றரை வருஷம் கிடப்பில் போட்டாங்க. ஏன்னா உடனே செஞ்சா அண்ணா திமுக அரசுக்கு, கடந்த அண்ணா திமுக அரசுக்கு நல்ல பெயர் வந்துவிடும் என்ற ஒரே காரணத்திற்கு அது வேலை செய்யாம ஒன்றரை ஆண்டு கால கிடப்பில் போட்டு இப்ப வேலையை முடிச்சு நாளைக்கு திறக்க இருக்கிறார். நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் நாளைக்கு வைக்கிறார். பை, நாங்க பெற்ற பிள்ளைக்கு பேராது வை, நல்ல பேரா வை, உங்க அப்பா பேர் வச்சிடாத. எங்க பார்த்தாலும் நாம போட்ட திட்டம், நாம நிறைவேற்றப்பட்டு முடிஞ்ச திட்டத்துக்கு இவ அப்பா பேர் வச்சுட்டு இருப்பார். எல்லா இடத்துலயும் இவ அப்பா பேரு. யாரு கஷ்டப்பட்டு திட்டத்தை கொண்டாந்து நிதியை ஒதுக்கி அந்த பணி நிறைவேற்றிக்கிட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஆனா அழகா வந்து ஸ்டிக்கர் ஒட்டி பேரை வச்சுட்டு போயிடுவார். நல்ல வேலைக்கு நாளைக்கு நடக்கிற அந்த கூட்டத்தில் ஐயா அப்பா பேர் வைக்கல, வேற ஒரு நல்ல ஒரு பேரை வச்சிருக்குது. வாழ்த்துக்கள்.